அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானம் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்தாவின் வெளிப்படுத்துகிற சத்தியம், தேவனுடைய ராஜ்யத்தை தேடுங்கள். இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா பழைய ஏற்பாடெலாம் ஆதியாகமம் 28ஆம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா யாக்கோபு, இப்போ யாக்கோபுடைய அம்மா ரெபேக்காள் வந்து ஈசாக்கும் ரெபேக்காளும் யாக்கோபின் இடத்துல என்னுடைய சகோதரன் லாபான் இருக்கிறான், நீ அவனிடத்துக்கு போ என்று யாக்கோபை அனுப்பி வைக்கிறார்கள். அங்கே யாக்கோபு பிரயாணம் போகிறார். பிரயாணம் போகும்போது ஒரு இடத்துல, ஒரு காடான ஒரு இடத்துல இரவு ஆனால அங்கே படுக்கிறாரு. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு கனவு சொப்பனம் காண்றாரு. அந்த சொப்பனத்தில் வந்து அந்த ஸ்தலம் வந்து தேவனுடைய வீடாக இருக்குது. அவ்வளோ ஒரு பயங்கரமான ஒரு இடமா இருக்குது. ஏன்னா இது தேவனுடைய வீடாக இருக்குது. அந்த சொப்பனத்தின் மூலமாக தேவன் இந்த இடத்துல இருக்கிறார் என்று யாக்கோபு அறிந்து கொள்கிறார். அப்பொழுது பார்த்தீங்கன்னா அவர் அந்த இடத்துக்கு பெத்தேல் என்று யாக்கோபு பேர் வைக்கிறார். பேர் வைத்த பின்னாடியும் பார்த்தீங்கன்னா அவர் மீண்டும் அவர் கடந்து போகணும், லாபான் இடத்திற்கு போகணும். அப்போது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆதியாகமம் 28ஆம் அதிகாரத்தில் 20ஆம் வசனம். அப்பொழுது பார்த்தீங்கன்னா இப்போ யாக்கோபு என்ன சொல்கிறாருன்னா, அப்பொழுது யாக்கோபு, தேவன் என்னோடு இருந்து நான் போகிற இந்த வழியிலே என்னை காப்பாற்றி உண்ண ஆகாரமும் உடுக்க வஸ்திரமும் எனக்கு தந்து என்னை என் தகப்பன் வீட்டிற்கு சமாதானத்தோட திரும்ப வர பண்ணுவீர், ஆனால் கர்த்தர் எனக்கு தேவனாய் இருப்பார். இங்கே யாக்கோபு என்ன கேட்குறாரு பாருங்க. யாக்கோபு கையில் வேறு எதுவுமே கிடையாது, ஒரே ஒரு கோல் மட்டும்தான். இந்த கோல் பார்த்தீங்கன்னா அது பெலன், அது மட்டும்தான் அவர் கையில் இருக்குது. ஆனால் அவர் அங்கே என்ன கேட்குறாருன்னா, நான் போகிற இடம் எனக்கு வந்து தாயோட சகோதரனோட வீடு, அங்கே எப்படி இருக்கு எனக்கு தெரியாது, அதெல்லாம் இல்லை, எனக்கு உண்ணுவதற்கு உணவும் ஒரு ஆகாரமும் வஸ்திரத்துக்கு உடுத்துறதுக்கு வஸ்திரம் எனக்கு கிடைக்கணும்னு. ஆனாலும் தேவன் இதை எல்லாவற்றிலும் அவர் லாபான் இடத்திலிருந்து அவருடைய மகள்களை 2 பேரை திருமணம் செய்கிறார். பிள்ளைகளோட திரும்ப வரும்போது பார்த்தீங்கன்னா அதே ஆதியாகமம் 32ஆம் அதிகாரத்தில் இங்கே காரியம் பார்த்தீங்கன்னா 10வது வசனம். 10வது வசனத்தில் யாக்கோபு எல்லோரோடும் திரும்பி வருகிறார் மீண்டுமாக ஈசாக்கின் இடத்திற்கு. இங்கே 32ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில், அடியேனுக்கு தேவரீர் காண்பித்த எல்லா தயவுக்கும் எல்லா சத்தியத்திற்கும் நான் எவ்வளவேனும் பாத்திரன் அல்ல. நான் கோலும் கையுமாய் இந்த யோர்தானை கடந்து போனேன். இப்பொழுது இவ்விரண்டு பரிவாரங்களையும் உடையவனானேன். அங்கு திரும்ப அவ்விடத்திற்கு அவர் வரும்போது யாக்கோபுடைய செல்வம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 2 பரிவாரங்கள். நான் வெறும் ஒரு கோலுமா தான் போனேன். அன்னைக்கு நான் உங்கள்கிட்ட கேட்டது உணவும் உடுத்த உடையும் தான். ஆனால் நீங்கள் என்ன இன்னைக்கு திரும்ப நான் வரும்போது 2 பரிவாரங்கள், ஒரு மனைவி பிள்ளைகள், இது ஒரு பரிவாரம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எண்ணிலடங்காத ஆடு மாடுகள், வேலைக்காரர்கள், இது ஒரு பரிவாரம். இப்போ பார்த்தீங்கன்னா 2 காரியத்தில் அவன் போகும்போது ஒன்றுமே இல்லை. இதையெல்லாம் அவர் கேட்கவும் கிடையாது. தேவனிடத்தில் அவர் கேட்டது உண்ணவும் உடுக்கவும் தான் கேட்டது. இது எல்லாம் எப்படி வந்தது? இது எல்லாம் அவர் எண்ணின ஆசைப்பட்டது லாபானுடைய ஒரு மகளை தான். ஆனால் தேவ காரியத்தின்படி 2 மகளையும் திருமணம் செய்யும்படியாகவே நடந்தது. நான் திரும்ப வரும்போது பார்த்தீங்கன்னா வேலைக்காரிகளிலிருந்து செல்வங்கள் எக்கச்சக்கமாக ஆடு மாடுகள் எல்லா செல்வங்களோடு அவர் திரும்ப வந்தார். இதில் என்ன காரியம்னு பார்த்தீங்கன்னா இதுதான், தேவனோட ராஜ்யத்தையே தேடுங்கள்னு புதிய ஏற்பாட்டை சொல்கிறார். நம்ம எதை தேடுகிறோம் என்றால் தேவனுடைய ராஜ்யமான இந்த வேதத்தில் அனுதினமும் நாம் தேட வேண்டியதை, எனக்கு இன்னைக்கு என்ன தேவன் என்னோட பேசுகிறார், எந்த வசனத்தின் மூலமாக என்னோட பேசுகிறார், இதை தாங்க அனுதினமும் நம்ம வேதம் வாசிப்பு இருக்கும்போது நம்ம தேட வேண்டியதாக இதுதான். தேவனோட ராஜ்யம் என்னோடு இன்னைக்கு தேவன் என்ன பேசுகிறார். நம்முடைய காரியமும் சரி, நம்முடைய குறிக்கோள் ராஜ்யத்துக்கு உண்டான காரியமாக இருந்தால் இந்த உலகத்துக்கு உண்டான காரியங்களும் இந்த பூமிக்கு உண்டான காரியங்கள் எல்லாத்தையுமே எது தேவை என்று தேவன் முழுவதுமாக நாம் கேட்காமலே நம்ம தேடி வரும். இங்கே அதனால தான் Mathew லும் சொல்கிறார், முதலாவது தேவனோட ராஜ்யத்தை தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் கூட கொடுக்கப்படும். அவரோட ராஜ்யத்தை நீதியும் தேடுங்க, இவைகளெல்லாம் கூட கொடுக்கப்படும். நீங்கள் ராஜ்யத்தை தேடும்போது அது இந்த ராஜ்யத்துக்கு உண்டான காரியமாக உங்களுக்கு என்னென்ன தேவையோ அதையெல்லாம் இந்த பூமியிலேருந்து உங்களுக்கு கொடுக்கப்படும். இதற்காக தான் இந்த நாளில் ஆவியான வெளிப்படுத்தின சத்தியத்துக்கு நன்றி சொல்லுவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்க என் தேவனே உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.